சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
எங்கேயும் எப்போதும்
Supreme Furniture.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
கடகராசிக்காரர்களுக்கெல்லாம். ஸோ இப்போ கடகராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்க போது நல்லது சொல்ல வந்திருக்கேன். சனி உங்களுக்கு வக்கரமாகிறார். எட்டுக்குடையவன் வக்கரமாகிறார். எப்போ? இந்த மாதம் ஜூலை பதிமூணு தொடங்கியவர் நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் உங்க காட்டுல மழை. புதன் ஆறுக்குடையவன், இவர்கள் தான் கடனை முடிவு செய்வாங்க. அந்த புதன் சூரியனோடு சேர்ந்து புதாதித்ய யோகம் பெறுவதால் கடனை நிச்சயம் அடைப்பீங்க. ராசியிலேயே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். ராசியில் அமர்ந்த சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்த்து தம்பதிகளுக்குள்ளே இருந்த காதல் பிரச்சனைகளை சரி செய்கிறார். இனிப்பு எடுத்துக் கொள்ளுங்கள், காதல் பிறந்திருக்கிறது, அவ்வளவுதான். அடுத்து பணியில் இருப்பவர்கள் தயவு செய்து வேலையை விட்டு போயிடாதீங்க. வேலையை விட்டு போனீங்கன்னா வேலை கிடைக்காது. வீடு வாங்க போறீங்க, பணப்புழக்கம் வரும், வாரா கடன் வந்து சேரும். அதே மாதிரி குழந்தைகள் படிப்புல பெரிய டாப் ரேங்கரா வாங்குவாங்க. உடல்நிலையில கொஞ்சம் ஜாக்கிரதை தேவை, அவ்வளவுதான். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் குருஜி நீங்க கடகராசிக்கு சொன்னதெல்லாம் போதும், நான் திரும்பவும் சொல்றேன், எனக்கு இந்த கெட்ட பேரை வைக்காதீங்க. கடகராசிக்காரர்களை விட்டு நான் சிம்மத்துக்கு டிராவல் ஆகி ரொம்ப நாள் ஆகுது. கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி நடந்தபோது நான் நிறைய எடுத்து சொன்னது உண்மைதாங்க. ஆனால் அதனால உங்களுக்கு நன்மை நடந்ததா இல்லையா அதை மட்டும் பேசுங்க. ஸோ இப்போ கடகராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்க போது நல்லது சொல்ல வந்திருக்கேன். இதை மிஸ் பண்ணாமல் பாருங்க. அல்லது இந்த பதிவு இப்போ தான் பார்க்குறீங்கன்னா பார்ட் ஒன்று நேற்று தான் போட்டிருக்கேன். அந்த பார்ட் ஒன்றை பார்த்துட்டு வாங்க. பார்ட் ஒன்றில் ஏற்கனவே போதுமான அளவு மற்ற அகநானூறு சாப்டர்ஸ்லாம் வந்திருக்கு. இது புறநானூறு சாப்டர்ஸ். அது என்ன அகநானூறு புறநானூறு? சார், மன ரீதியான குடும்ப ரீதியான சந்தோஷம் ஒரு மனிதனுக்கு தேவை. தொழில் ரீதியான பிஸ்னஸ் ரீதியான சந்தோஷம் என்பது ஒரு மனிதனுக்கு தேவை. ஒரு மனிதனின் வெற்றி என்பது என்ன சொல்லுங்க? ஒரு மனிதனின் வெற்றி என்பது நான் ஜெயிச்சேன்னு சொல்லக்கூடாது. எனக்கு நல்ல உடல்நிலை இருந்தது, நல்ல மனநிலை இருந்தது, என் ஃபேமிலி என்னால் சப்போர்ட் பண்ணாங்க, அதனால நான் ஜெயிச்சேன். ஸோ இது எல்லாத்தையும் இந்த கிரகங்கள் தாங்க தருது. அவ்வகையில் இந்த மாதம் உங்களுடைய தொழில் வெற்றியை பற்றி நம்ம இந்த செக்டரில் பார்க்க போகிறோம், பார்ட் டூ. ஸோ தொடர்ந்து இந்த பதிவை ஆதரவு கொடுக்கணும். நீங்கள் நல்ல உங்களுக்கான ஃபீட்பேக் எல்லாம் கமெண்ட்ஸில் போடுங்க. கடன் தீருமா? அதான் கடகராசிக்காரர்களோட பிரைமரி கேள்வி. நீங்கன்னு கிடையாது, உலகத்தில் எல்லாருக்கும் அதான். பெரிய பெரிய ஆட்களுக்கு கூட இந்த கவலை தான், கடன் தீருமா? நீங்கள் பெரிய செல்வந்தரை போய் இந்தியாவில் இருக்கிற ஒரு செல்வந்தர், உலகத்தின் செல்வந்தர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் அதான் கேட்பார், எனக்கு இவ்வளோ கடன் இருக்கே, எனக்கு எப்போ தீரும்பார்.
கடன் இல்லாத ஆளே கிடையாது. ஸோ அந்த கடன் அப்படிங்கிறது என்னன்னா, சனி உங்களுக்கு வக்கரமாகிறார். எட்டுக்குடையவன் வக்கரமாகிறார். எப்போ? இந்த மாதம் ஜூலை பதிமூணு தொடங்கியவர் நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் உங்க காட்டுல மழை. காரணம் என்னன்னா, ஏழு எட்டுக்குடைய சனி வக்கரம் பெறுகிறார். வக்கர சனி உங்களுக்கு என்ன பலன்களை செய்யும் என்றால், எட்டு என்பது தாரித்ரியம். தமிழ்ல சொன்னா அது வேற பொருள். தாரித்ரியம்னு நீங்க சமஸ்கிருதத்துல புரிஞ்சுங்க. தாரித்ரியம்னா என்னன்னா பணம் இல்லா நிலை. அந்த நிலையை வக்கரம் பெற வைத்து பணம் தரக்கூடிய நிலையாக மாற்றுகிறார். Point number one. ரெண்டு கூடிய தனாதிபதி சூரியன் ஆட்சி பெறுகிறார். Point number two. கடன் தன்னால் அடைய போகுது. பெரும்பாலும் கடனை டிசைட் பண்ற ஃபேக்டர் யாருன்னா ஆறு கூடையவன் தான். ஆறு கூடைய செவ்வாய் தான் கடனை முடிவு பண்றார். அந்த ஐந்து கூடிய ஆறு கூடிய குரு தான் முடிவு பண்றார். இந்த ஆறு கூடியவன் பனிரெண்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் ஏற்கனவே வாங்கியாச்சு. ஏற்கனவே இந்த வருஷத்துக்கே நீங்க அப்ரூவல் வாங்கிட்டீங்க, இந்த வருஷ டெண்டர் எடுத்துட்டீங்க நீங்க. ஆறு கூடியவன் பன்னிரெண்டில் மறைஞ்சு கடன் அடையிறதுக்கான ஸோ மாதாந்திர கிரகங்கள் சப்போர்ட் பண்ணால் போதும் உங்களுக்கு, வேற எதுவும் தேவையில்லை. மாதாந்திர கிரகங்கள் இந்த மாதம் சப்போர்ட் பண்ணுதுங்க. புதனை வைத்துத்தான் ஒருத்தருடைய கடனை சொல்லுவாங்கன்னு சொல்லு ஒரு பேச்சு உண்டு. எப்பொழுதுமே ஜோதிடத்தில் ஒரு ரூல் என்னன்னா, புதன் ஆறு கூடையவன் இவர்கள் தான் கடனை முடிவு செய்வாங்க. அந்த புதன் சூரியனோடு சேர்ந்து புதாதித்ய யோகம் பெறுவதால் கடனை நிச்சயம் அடைப்பீங்க. புதிய கடன் வாங்குவீங்களா? தாராளமா வாங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூரியனோடு சேர்ந்த புதன் என்பதால் வாங்கலாம். அடுத்ததாக அதிர்ஷ்டம். இந்த மாசம் என்னோட அதிர்ஷ்டம் எப்படி இருக்க போகுது? தொட்டதெல்லாம் நடக்குமா நடக்காதா? நான் எங்க போனாலும் எனக்குன்னே ஒரு பிரச்சனை வருதே, அது இந்த மாசம் வருமா வராதா? கவலையே படாதீங்க. இந்த மாசம் உங்களுக்கு இதுல நம்ம என்னென்ன பார்க்க போறோம்? இந்த அதிர்ஷ்டம்ங்கிற விஷயத்துல அதிர்ஷ்டத்துல நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட் பார்க்க போறோம். திடீர்னு வரக்கூடிய சினிமா, படம், வீடு, மாடு, மனை போன்றவையெல்லாம் பார்க்க போறோம். ஸோ சினிமா படம் எடுக்கலாமா அதிர்ஷ்டம்? அப்போ கடகராசிக்காரர்கள் சினிமா படம் எடுக்க வேண்டாம்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். கடகராசிக்காரர்கள் அது வேண்டாம். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம், ஸ்டாக் மார்க்கெட் தாராளமாக பண்ணுங்க, சூப்பராக வரும். நாலு பதினொன்று கூடியவர் ஸ்டாக் மார்க்கெட் பண்ணலாம். ஆனால் இன்ட்ரோடே மாதிரி பண்ணக்கூடாது. நீங்கள் பொறுமையான ஸ்டாக் தான் நீங்கள் பண்ணணும், இன்ட்ரோடே மாதிரி பண்ணக்கூடாது. அடுத்த விஷயம், வீடு மாடு மனை வாங்கலாமா? நாலு கூடையவர் சுக்கிரன், நாலு பதினொன்று கூடையவர் ராசிலேயே அமர்ந்திருக்கிறார். ராசிலேயே அமர்ந்து ஏழை பார்க்கிறார். ஆயிரம் தான் ஒரு பாதகாதிபதி அது இதுன்னு நீங்கள் பேர் சொன்னாலும் அவர் ஒரு அசுரகுரு சுக்கிராச்சாரியார். அவருக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு. அவர் தன்னுடைய ஏழாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அந்த ஏழுக்குடையவன் வக்கரம் பெறுகிறார். அப்போ நீங்க உங்க மனைவி குழந்தையோட ஒரு வீடு வாங்கி போவீங்க. இது நடந்தே தீரும். காரணம் என்ன அப்படின்னா, நாலு குடைய சுக்கிரன் அவர் இருந்தாலும் ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த வீட்டில் நீங்க தங்குவீங்களா என்பது ஒரு கேள்விக்குறிதான். அந்த அது என்ன அப்படின்னா, நான்கு பதினொன்று கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி ஆகும் பொழுது பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் சிம்மராசிக்காரர்கள் தன் சொந்த வீட்டை வாடகைக்கு தான் விட்டுருப்பாங்க. அவங்க இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க வேலை இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி இடமா அமையாது அவங்களுக்கு. இது ஒரு இடத்துல இருந்தால் அது ஒரு இடத்துல இருக்கும், அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். ஸோ பெரும்பாலும் வாடகைக்கு விடுறது அல்லது சும்மா பூட்டி வச்சிருப்பாங்க. எப்போல்லாம் சாட்டர்டே சண்டே ஆனால் சும்மா அந்த வீட்டை திறந்து சாட்டர்டே சண்டே அந்த வீட்டில் இருந்துப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு எது இதெல்லாம் நடக்கும் இந்த மாதத்தில். அடுத்து லோன் ப்ராசஸ் போன்றது இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக உங்களுக்கு குழந்தை பிராப்தி என்பதை பார்க்கிறோம். ஐந்து குடைய புத செவ்வாய் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். அதனால் நீங்கள் என்ன நினச்சிக்கலாம், அஞ்சு குடையன் மூன்றில் மறைஞ்சிட்டான் என்று நினைக்கலாம். அங்கே தான் தப்பு. என்ன அப்படின்னா, இந்த செவ்வாய் யார் பார்வை பெறுகிறார்? இந்த செவ்வாய் ஐந்து குடையவன் மூன்றில் இருந்தாலும் ஏழு எட்டு குடைய வக்கரம் பெற்ற சனி பார்வை பெறுகிறார். எட்டுக்குடையவன் பார்த்து விடுகிறான் என்பதால் எட்டுக்குடையவன் மூன்றாம் வீட்டில் இருக்கின்ற செவ்வாயை பார்க்க எட்டுக்குடையவனோட மூன்று குடையவன் தொடர்பு ஏற்படுகிறது. அப்போ என்ன ஆகும்னா புத்திர பிராப்திக்கான பாசிபிலிட்டிஸ் என்ன கொஞ்சம் கம்மி. ஏன்னா செவ்வாய்க்கு இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு சம்மந்தம் கிடையாது. செவ்வாய் பொதுவாக வந்து புத்திர பிராப்திலாம் பெருசாக பண்ணுற ஆள் ஒன்றும் கிடையாது. செவ்வாய் வந்து யோகாதிபதி தான் உங்களுக்கு. இருந்தாலும் உங்களுக்கு வந்து குரு பலம் ஆயிரம் தான் இருந்தாலும் ஆறு கோடி வரைக்கும் பன்னெண்டில் மறைஞ்சது ஒரு தோஷம்தான். ஆயிரம் தான் இருந்தாலும் வந்து உங்களுக்கு அது ஒரு பெரிய பாயிண்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஸோ ராசிலேயே வந்து பாதகாதிபதி இருந்து ஏழை பார்க்கறதுனால உங்கள் தம்பதிகள் அந்யோன்யமும் பெருசாக இருக்காது. ஸோ இப்போ இந்த ஐவிஎஃப் புத்திர பிராப்திலாம் ஓரளவுக்கு ஐயுஐ மாதிரி பண்ணிக்கோங்க, கம்மி செலவோட. அதில் தான் நிறைய ஆப்ஷன் இருக்கே. ஐவிஎஃப்னா இத்தனை லட்சம், ஐவிஎஃப்னா ஆயிரங்களில் பண்ணலான்னு இருக்கு. அப்போ ஆயிரங்களில் பண்ணுற சிகிச்சைகள் மேற்கொள்ளுங்க, லட்சங்களில் போக வேண்டாம். அடுத்ததாக உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? காதல் பிரமாதமாக இருக்குங்க, கேட்கவே வேண்டாம். யார் இது எப்படின்னா, நம்ம சொல்லுவாங்க கிராமத்தில் ஒரு பழமொழி, திருடங்கையில் தேள் நம்ம சாவி கொடுத்த மாதிரிங்கிற மாதிரி. அது தப்பான பழமொழி, அதை மாற்றிடுவோம். என்ன, தேவதை கையிலேயே ஒரு மந்திரக்கோள் கொடுத்த மாதிரி அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒரு கவிஞர் கையில் பேனா கொடுத்த மாதிரி, ஒரு பெரிய இயக்குனர் கையில் கேமரா கொடுத்த மாதிரி அப்படி வச்சுக்கோங்க. காதலுக்குன்னே பிறந்த ஆட்கள் நீங்கள். உங்களுக்கே காதலின் தேவன் உடம்புல வந்து உக்காந்தா என்ன ஆகும்? இனிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள், காதல் பிறந்திருக்கிறது. அவ்வளோதான். ஒரு வரியில சொன்னா, கவிதையா சொன்னா, இனிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள், காதல் பிறந்திருக்கிறது. உங்களுக்கு காதல் பிறந்தாச்சு, அவ்வளவுதான். ராசியிலேயே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். ராசியில் அமர்ந்த சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்த்து தம்பதிகளுக்குள்ளே இருந்த காதல் பிரச்சனைகளை சரி செய்கிறார். சார், உலகத்துல பெரிய பெரிய ப்ராப்ளம் எல்லாம் ஒரு சின்ன கிஃப்ட்ல சரியா போயிடுது சார். எனக்கு நடந்ததை நான் சொல்றேன். எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் நிறைய கேப் நடந்தது, நிறைய கேப் இருந்தது. நிறைய நாள் அவங்கள மிஸ் பண்ணேன், நிறைய வெளிநாடுகளுக்கெல்லாம் சுத்தினேன், அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை. அப்போ என்னுடைய லவ் லைஃப்பை உணர்த்துறதுக்காக அவங்க எனக்கு ஒரு பரிசு கொடுத்தாங்க.
ஒரு லவ் பேர்ட்ஸ், ரெண்டு லவ் பேர்ட்ஸ், உயிரில் ஒரு லவ் பேர்ட்ஸ், ஒரு சின்ன ஒரு ஒரு கூண்டில் ஒரு லவ் பேர்ட்ஸ், அவ்வளோதான். ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கும், அவ்வளோதான். அது ஒரு பரிசாக கொடுத்தாங்க. அந்த லவ் பேர்ட்ஸை பார்த்து கற்றுக்கோ, லவ் பண்ணுறதுனா என்னென்ன என்று சொன்னார்கள். அதுக்கப்புறம் நான் ரொம்ப உணர்ந்து அந்த ட்ரிப்ஸ் எல்லாம் கம்மி பண்ணி இவங்களோட இருக்கிற நேரத்தை அதிகம் பண்ணிக்கிட்டேன். காதல் எப்படி வரும்னே தெரியாது. ஒரு சின்ன சிம்பல், ஒரு சின்ன பழைய நினைவுகள், ஏதோ ஒன்று ஞாபகப்படுத்திட்டா போதும், அந்த பழைய காதல் புதுப்பித்து விடலாம். பழைய காதலை புதுப்பித்து விடலாம். ஸோ இப்போ தம்பதிகள் பிரிஞ்சிருக்கீங்க, ஒர்க் ப்ரெஷர்னால தான் பிரிஞ்சிருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை. அப்பப்போ கொஞ்சம் நினைவுகள் கொடுங்க. வாழ்வின் நாவில் அவ்வப்போது தேர்ந்தெடுவுங்கள். வாழ்வின் இயந்திர பற்களில் இருந்து வாழ்க்கையை விடுவி விடுதலை பண்ணுங்க, அது அதை விடுவியுங்கள். ஒரு தூய தமிழில் போறேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் சிம்பிளாக சொல்கிறேன். காதலுக்காக நேரம் ஒதுக்குவீர்கள் இந்த மாதம். அடுத்ததாக தொழில். தொழில்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஐந்து பத்துக்குடையவர் செவ்வா. அந்த செவ்வா வக்கர சனியினுடைய பார்வை பெறுகிறார். எப்ப பார்த்தாலும் வக்கர சனி வக்கர சனின்னு யார் சார் அந்த வக்கர சனி? எட்டுக்குடையவர் சார். எட்டுக்குடையவன் தான் ஒரு விஷயத்துல தடையை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றை விட ஆறு கூடியது, ஆறை விட எட்டு கூடியது, எட்டை விட பன்னிரெண்டு கூடியது என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. மூன்றுனா தடை, ஆறுனா ரணருண ரோக சத்ரு பிணி, எட்டுனா தாரித்ரியம் சர்வநாசம்னு அர்த்தம். அந்த சர்வநாசத்தை தரக்கூடியவர் வக்கரம் பெற்று சர்வ அனுகிரகமூர்த்தியாக மாறிவிடுகிறார். கெட்டவெல்லாம் நல்லவனாயிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா சார்? எட்டுக்குடையவன் நல்லவனாயிட்டானா என்ன ஆகும்? பலன்களை அள்ளி தருகிறார். அந்த பலன்களை அள்ளி தருபவர் தொழில் ஸ்தானத்துக்குரிய செவ்வாயை பார்க்கும் பொழுது ரியல் எஸ்டேட், கல்லு மண்ணு ஜல்லி போன்ற தொழிலில் ஈடுபடுபவர்கள், பில்டர்ஸ், மிக அற்புதமான காலம். ஆயுதங்கள் வச்சு பணிபுரிகிறவங்க, ஆயுதங்கள் அதாவது சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் சப்ளை பண்றவங்க, அல்லது இந்த ஷவல்னு சொல்லுவாங்க, இந்த இந்த மாதிரியான கரண்டி, அப்புறம் அந்த கல் அரைக்கிற மிஷினு, அந்த மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட மிஷின் பண்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம். செவ்வாய் அப்படின்னா மலை மேடு இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த கல் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப மணல் ஜலிச்சு கொடுக்குறவங்க, அந்த மாதிரியான மணல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்பவர்கள்லாம் மிக அற்புதமான காலம். லேண்டு சர்வே சர்வேயர்னு சொல்லுவாங்க அவர்களுக்கு, அல்லது அந்த லேண்டை வந்து லே அவுட் மாதிரி போட்டு விப் விற்பாங்க. ஒரு பெரிய இடத்த லே அவுட் மாதிரி போட்டு விற்பாங்க, அவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். குடும்பத் தலைவர்களுக்கு மகிழ்ச்சியான காலம். வீடு வாங்க போறீங்க, காதல் பிறக்க போகிறது, ரெண்டு கூட படு பணம் வரப்போகுது, சந்தோஷமா இருக்க போறீங்க. என்ன உடம்பு கொஞ்சம் ப்ராப்ளம், அவ்வளோதானே, பார்த்துக்கலாம் விடுங்க. அடுத்து பணியில் இருப்பவர்கள் தயவு செய்து வேலையை விட்டு போயிடாதீங்க. வேலையை விட்டு போனீங்கன்னா வேலை கிடைக்காது, அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு சனி வக்கரம் என்பது அவ்வளவு சிறப்பு ஒன்றும் கிடையாது. ஸோ அடுத்து வியாபாரிகள். வியாபாரிகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பிஸ்னஸ்லாம் பண்ணலாம்? பெரும்பாலும் ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ் யாராவது வந்து இந்த இது பண்ணுறாங்க, புரோக்கரேஜ் பண்ணுறாங்க பாருங்கள், வாடகைக்கு வீடு பிடிச்சி கொடுக்குறவங்க அல்லது லேண்டு குறுகிய சின்ன வேலையில் பெரிய லேண்டெல்லாம் முடிச்சு கொடுக்குறவங்க, அவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலமாக இருக்கும். பொதுவாகவே ஒரு சம்மரைஸ் பண்ணால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு சினிமா படம் வேண்டாம், வேலை விட்டு போக வேண்டாம், குழந்தை பிராப்திக்கு பெருசாக செலவு பண்ண வேண்டாம், அடுத்ததாக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுவும் பண்ண வேண்டாம். நல்லது நடக்கும். வீடு வாங்க போறீங்க, பண விஷயம் நல்லா பணப்புழக்கம் வரும், வாரா கடன் வந்து சேரும். அதே மாதிரி குழந்தைகள் படிப்பில் பெரிய டாப் ரேங்கராக வாங்குவாங்க. உடல்நிலையில் கொஞ்சம் ஜாக்கிரதை தேவை, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் இதுக்கெல்லாம் பரிகாரமாக நாங்கள் என்ன பண்ணணும்? சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போகணும். சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போங்க. வாழ்வியல் பரிகாரமாக நம்ம என்ன பண்ணலாம் என்றால், நீங்கள் இந்த துவரை துவரை அல்லது வந்து இந்த செவ்வரளி செவ்வரளி மாலை இருக்கு பாருங்க, அந்த செவ்வரளி மாலையில் ஒரு மாலையாக கட்டி சஷ்டி கவசம் டெய்லி கேட்டு முருகப்பெருமானுக்கு நீங்கள் அதை சார்த்தணும். சஷ்டி கவசம் கேட்டு, அல்லது தேய்பிறை சஷ்டி வர்ற அன்னைக்கு முருகப்பெருமானோட கோயிலுக்கு போனீங்கன்னா வள்ளியோட உட்காந்துருப்பார் முருகப்பெருமான். அவருக்கு போயிட்டு ஒரு சண்முக கவசம், சண்முக பதிகம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பாடி அவருக்கு நைவேத்தியங்கள்லாம் பண்ணி வழிபட உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் என்பது சரியாகும். முக்கியமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு தொடர்ந்து உதவி செய்யுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஏன்னா எட்டுக்குடையவன் சனி, அவன் வக்கர நிவர்த்தி அடைவதால் யார் யாருக்கெல்லாம் கை கால்கள் போன்ற மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம், ரெண்டு குடைவன் சூரியன், அப்போ சப்பாத்தி போன்ற விஷயங்கள்லாம் செஞ்சு நைட்டு சாலையோரம் படுத்திருக்கவங்களுக்கெல்லாம் சாப்பாடு அந்த மாதிரி கொடுக்குறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்படுவது திண்ணம். ஸோ தொடர்ந்து பாருங்க. இந்த பார்ட் டூ கேட்டீங்க, தொடர்ந்து இனிமே மாதம் மாதம் பார்ட் ஒன் பார்ட் டூ இந்த பேட்டர்னில் தான் நம்ம போக போகிறோம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். நம்மளுடைய ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். We are highly highly professionals. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னை கனெக்ட் பண்ணிடுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட இமீடியட்டாக கூட என்னோட ஜாதகம் பார்க்கலாம். உலகத்திலே ரொம்ப ஈஸியாக புக் பண்ணக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா நான் தான், வேறு யாரும் கிடையாது. உடனே புக் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ நீங்கள் உங்கள் ஒய்ஃபு குழந்தை எல்லாருமா சேர்ந்து கூட ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்ளலாம். மீண்டும் நாளை காலை நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
எங்கேயும் எப்போதும்.
ஸ்ரீ விஜயா ஸ்டோர்ஸ் பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.